தில்லை சிற்றம்பலத்தில் சென்று பெருமானை தொழுதால் அவர் எப்படியெல்லாம் வந்து அருள்வார் என்று நான் திருநாவுக்கரசு பெருமான் ஒரு பட்டியலிட்டிருக்கிறார். அதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பாய். தேனிலாவிய சிற்றம்பலவனார் வானிலாவி இருக்கவும் இருப்பவர், வானுலகத்தையே கொடுப்பார் என்று சொல்லி சொல்கிறார். தில்லை வட்டம் திசை தொழுவார் வினை, அந்த திசையை நோக்கி தொழுதாலே சரி, ஒல்லை வட்டம் கடந்து ஓடுதல் உண்மை என்ன, எல்லா நெருக்கடிகள் துன்பங்கள் எல்லாம் ஓடிவிடுமா விரைவாக. அற்றார்க்கும் அளந்தார்க்கும் அருள் செய்வானே. அமரர்களுக்கு அருள் புரிந்த மைந்தன். அருந்துணையை அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்து பெருந்துணை. ஆரேனும் அடியவர்களுக்கு அணியான், யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அடியாராக இருந்தால் அவருக்கு அண்மையாக வந்து அருள் புரிவார். இறைவனார் எம்பிரானார் ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பார். ஊனத்தை நீக்கி உலகறிய என்னை ஆட்கொண்டவன், தன்னை ஆட்கொண்டது போல் நம்மை ஆட்கொள்வார் என்று சொல்கிறார். பாதங்கள் நல்லார் பரவி ஏத்த பத்திமையால் பணி செய்யும் தொண்டர் தங்கள் ஏதங்கள் தீர இருந்தார்னா துன்பங்கள் எல்லாம் தீர இருந்தார் என்று பறைசாற்றுகிறார். சிட்டர் சேவடி கைதொழ செல்லும் சிட்டர்பால் அணுகான் செரு காலனே. யமன் வந்து அணைய மாட்டான். யார் வந்து தில்லை சிற்றம்பலவனை போய் சென்று மனமாற மனமுருகி தொழுகிறார்களோ, உள்ளத்திலே பெருமானுடைய திருவடிகளை அடைத்து வைக்கிறார்களோ, அவர்களை வந்து கண்டாலே காலன் அஞ்சுவான். அதாவது திருநீரும் ருத்ராக்கமும் ஐந்தெழுத்தும் ஓதுவார் முன் வரவே மாட்டான். அன்பர்கள் கருத்தில் கொள்ளவும். கோமல் சேகர்.